நாம எல்லாரும் அண்ணன் தம்பி. இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், யார் நான் தெரியாம கேட்கிறேன், இன்ன ஜாதியில பிறக்கணும், இன்ன மதத்துல பிறக்கணும்னா நீங்க கேட்டு பிறந்தீங்க கிடையாது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நமது சிவகங்கை மாவட்டத்துக்கு வருகை தரும் இளைஞரணி எழுச்சி நாயகன் தம்பி தளபதி பிரபாகரன் அவர்களை வரவேற்க மாமன்னர் மருதுபாண்டி குருபூஜை முடிந்து அடுத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜைக்கு வருகை தரும் இளைய கேப்டன் விஜய் பிரபாகரனை வரவேற்க எங்களது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திருவெங்கடன் அவர்கள் தலைமையில் திருப்புவனத்தில் பைபாஸில் அக்டோபர் 30ஆம் தேதி அன்று காலை 10 மணி அளவில் மிக சிறப்பாக இளைய தளபதி பிரபாகரன் அவர்களுக்கு வரவேற்பு அளிக்க திருப்புவனம் நகர் ஒன்றிய கழகத்தின் சார்பாக ரொம்ப பிரமாண்டமான ஒரு வரவேற்பை அளிக்க இருக்கிறோம்.
இல்ல, நீங்க என்ன பதவியில இருக்கீங்க? நீங்க
நான் மேற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கேன்.
எந்த வருஷத்துல இருந்து கட்சியில இருக்கீங்க?
1982லேருந்து இருக்கேன்.
சரி, கேப்டன் பத்தியும் தேமுதிக பத்தியும் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், கேப்டன் அவர்கள் தான் எனக்கு திருமணத்தை 2001 நடத்தி வச்சார் திருப்புவனத்தில் வந்து. அன்னையிலிருந்து அவரோட பயணித்து ஒரு 35 ஆண்டுகள் அவருடைய நெருக்கமாக நான் பழகி வந்தவன். நான் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் அவர் வந்து என்னை வந்து தனியாக காந்தி என்று அழைப்பார்கள். அன்றிலிருந்து இன்றைக்கு வர அவருடைய பணியை தொடர்ந்து இன்று அவர் மறைவுக்கு பிறகு அன்னியார் அவர்கள் தலைமையேற்று இன்னைக்கு 2025 முடிஞ்சு எங்களுடைய பணி இன்னும் தொடரும். எங்களுடைய உயிருள்ளவரை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் எங்களுடைய பணி தொடரும் என்பதை இந்த வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கேப்டன் இல்லாத ஒரு தேமுதிக வந்து இப்ப மறுபடியும் சட்டமன்ற தொகுதியில இப்ப போட்டியிட போறோம். அதை எப்படி இப்ப வளர்ச்சி, தேமுதிகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? உங்க தொகுதியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு தேமுதிக?
இப்போ நான் கேப்டனுடைய மறைவு மிகப்பெரிய ஒரு வேதனையத்தையும் அளிக்கிறது. அப்படி இருந்த நேரத்தில் நம்மளுடைய கட்சியை தூக்கி நிப்பாட்டியது நமது அன்னியார் அவர்கள் தான். அவர் தலைமையிலேயே இன்னைக்கு கட்சி இயங்கிக்கிட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பாக தமிழகம் முழுவதும் தேமுதிக எழுச்சியோட மிக சிறப்பாக இங்கே இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த வேளையில் அதே எழுச்சியோட இங்கே எங்களுடைய மானாமதுரை சட்டமன்ற தொகுதியும் ரொம்ப சிறப்பாக நாங்கள் எழுச்சியோடு இருக்கோம். அன்னியார் அவர்கள் இங்கே ஒரு வேட்பாளரை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. அதை அன்னியாரிடமும் நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கோம். வருகிற 2026 தேர்தலில், சட்டசபை தேர்தலில் அன்னியார் அவர்கள் கை நீட்டும் இங்கே தேமுதிக வேட்பாளரை கண்டிப்பாக மிக அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயிக்க வைப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இங்கே வந்து மானாமதுரை தொகுதியில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கொடுக்கிட்டு இருக்குது. திருப்புவனம், மானாமதுரை, இளையாங்குடி இந்த 3 தொகுதி சேர்ந்ததே மானாமதுரை தொகுதி. இந்த 3 தொகுதியிலுமே ரொம்ப சிறப்பாக நமது மாவட்டத்திலேயே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது எங்களுடைய திருப்புவனம் ஒன்றியம், மானாமதுரை ஒன்றியம், இளையாங்குடி ஒன்றியம். மானாமதுரை தொகுதி வேட்பாளர் அன்னியார் அவர்கள் கொடுத்தாங்கன்னா வெற்றி நிச்சயமாக உறுதியாக 100% இருக்கும்.
தேமுதிக வந்து இப்ப அன்னியார் அவர்களும் பிரபாகரன் தம்பி வழி நடத்துறாங்க. இப்ப கேப்டன் வழி நடத்துன மாதிரி அவங்க வழி நடத்துறது எப்படின்னு நடத்துறாங்களா எப்படின்னு?
ஆனால் கண்டிப்பாக கேப்டன் எப்படி எங்களை வழி நடத்தினாரோ அதே தான் இப்போ இன்றைக்கி அன்னியாரும் பிரபாகரன் வழி நடத்துகிறாங்க. அதில் எந்த மாற்று சந்தேகமும் கிடையாது.
அவங்க இன்னைக்கு கட்சி இப்போ இவ்வளோ தூரத்துக்கு கேப்டனுக்கு அப்புறம் வளர்ந்துருக்குன்னா அது அந்நியாரை வச்சுதான். அந்நியார் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சுற்றுப்பயணம் மிக எழுச்சியாக இருக்கிறது. அந்த எழுச்சி இன்னைக்கு தமிழ்நாடு பூரா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ரொம்ப சிறப்பாக வருகிற சட்டசபை தேர்தலில் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நமது எந்த கட்சி நம்மளோட சேர்றோமோ அந்த கட்சி வந்து சிறப்பாக இன்னைக்கு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு இருக்குது நம்ம கட்சி.
தேமுதிக யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது தலைமை கழகம் பார்த்து என்ன முடிவு எடுக்குதோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்.
யார் கூட கூட்டணி வச்சா நீங்க வேலை பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க?
அது நாங்கள் தயாராக இருக்கோம்.
எப்ப இருந்து மன்றத்துல இருக்கீங்க?
ஆனால் 1982லேருந்து நாங்கள் இங்கே வந்து மன்றத்தை முத முத சிவகங்கை மாவட்டத்திலேயே திருப்புவனத்துலேயும் ஃபஸ்ட்டு மன்றத்தை ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் தான் மற்ற சிவகங்கை மாவட்டத்தில் மற்ற தொகுதியெல்லாம் ஆரம்பித்தாங்க. அப்படி என்னோட பயணிக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா மன்றத்தில் உள்ள ஆளுக தான். அலாவுதீனை பார்த்தீங்கன்னா 30-35 வருஷமாக இருக்காப்புல, மகேந்திரன் 35 வருஷமாக இருக்காப்புல, இந்த கண்ணே ஆர்கே கண்ணே 35 வருஷமாக இருக்காப்புல, இவர் நம்ம காளீஸ்வரன் அவர் தொடர்ந்து 35 வருஷமாக பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் அண்ணன் 30 வருஷமாக இருக்கார் எங்களோட. அதே மாதிரி அவர் ஒரு 20 வருஷமாக இருக்கார். இதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மன்றங்கள் அதிகமான நபர் தான் இங்கே அதிகம். திருப்புவனம் ஒன்றியத்தை பொறுத்தளவில் மன்றங்கள் அன்னையிலேருந்து இன்னைக்கு வர கடைசியாக கேப்டன் இறந்தாலும் இன்னைக்கு அந்நியார் தலைமையை ஏற்று நாங்கள் ஊரா மன்றத்தில் உள்ள ஆளுங்க அப்படியே கட்சியில் மாதிரி இன்னைக்கு நாங்கள் பயணித்துக்கிட்டு இருக்கோம்.
அப்ப இந்த வருஷம் தேமுதிக வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சிறப்பாக இருக்குண்ணே. அதில் எந்த மாற்று சந்தேகமும் கிடையாது. நம்ம எந்த கூட்டணியில் சேர்றோமோ அந்த கூட்டணி நம்ம தான் ஜெயிக்க வைக்க போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பிரபாகரன் அவர்கள் வந்து இப்ப எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிடல, எம்பி தேர்தலில் போட்டியிடுற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வருது. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் கண்டிப்பாக வர்ற எம்எல்ஏ தேர்தலில் அவர் போட்டியிடணும். விருதுநகர்லையோ அருப்புக்கோட்டையிலையோ ஏதோ ஒரு தொகுதியில் 2 தொகுதியில் போட்டியிடணும். கண்டிப்பாக அது ஜெயிக்க அதிக வாய்ப்பு 100% இருக்குது. மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை அந்நியார் அவர்கள் அவருக்கு சீட்டு ஒதுக்கி விருதுநகர்லையோ அருப்புக்கோட்டையிலையோ அவர் கண்டிப்பாக நிற்கணும். இந்த தடவை 2026 உறுதியாக நிற்கணும் அவர்.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்க பேர் என்ன?
ஆர்கே கண்ணன்.
நீங்க திருப்புவனம் தானே?
ஆமாம்.
சரி, திருப்புவனத்துல தேமுதிக நிலைமை எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு தமிழ்நாட்டில்.
பிரபாகரன் அவர்கள் வந்து இப்ப பசும்பொன் குருபூஜைக்கு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அதை வரவேற்க எப்படி தயாரா இருக்கீங்களா?
பயங்கரமாக எழுச்சியோட இருக்கும், புத்துணர்ச்சியோட இருக்கும். புரட்சி கலைஞர் விஜயகாந்த்கிட்ட என்ன பவர் நாங்கள் யூஸ் பண்ணோமோ அதை விட எக்ஸ்ட்ரா பல மடங்குல இருக்கான். புரியுதா உங்களுக்கு? தம்பி வர்றது என் தலைவனே வர்றதுக்கு சமம்.
நீங்க மன்றத்துல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
அது 35 வருஷத்துக்கு மேலே இருக்கு. ஒரு ஐயோ எந்த எங்கள் கனவுல கூட நாங்கள் அதை நினச்சி கூட பார்த்தது கிடையாது.
அதுல இருந்து இப்ப வேற எந்த கட்சிக்கும் போனதுல வெளியே போனதில்ல.
டெய்லி கேப்டன் எங்கிட்ட வந்து கனவுல வந்து போய்கிட்டு இருக்காரு. அதே உத்தேகத்துல தான் இன்னைக்கு அண்ணி உற்சாகத்தோட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போறதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே கிடையாது. வந்தவங்க தான் போவாங்க, அவ்வளோ இருந்தவங்க போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப உண்மையான தொண்டர்களா இருக்கீங்க.
ஆமாம், இப்போ காலையில கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. நாளைக்கு வந்து மருதுபாண்டிய குரு பூஜை விழா நடக்குது. அடுத்து 30ஆம் தேதி பசும்பொன் தேவர் திருமண விழா நடக்குது. இது கூடால எங்கள் நகர்க்களத்தில் எனக்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க காலையில். அண்ணே நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் பிடிக்கணும், அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பாருங்க அப்படின்றாரு. நான் காலையில் அந்த ஆஃபீஸு ஹவுஸ் ஓனரை சந்திக்க போனேன். போன இடத்துல 3 அவ்வளோ ஒரு 10-12 வயசில் 3 பசங்க இருந்தாங்க. தம்பி இந்த மாதிரி இந்த ஓனர் வீடு எங்கனப்பா இருக்குன்னு கேட்டேன். இப்போ அந்த பையல என்ன செய்ய, அண்ணே நீங்கள் கிரீஷ்குமார் அப்பாவான்னு கேட்டேன். ஆமாம், நீங்கள் தானே விஜயகாந்த் கட்சியில் இருக்கீங்க, எங்களையும் கட்சிக்கு கூட்டி போங்கன்னு சொன்னோன்னா எனக்கு ஒரே சந்தோஷம், அளவுக்கு மீறின சந்தோஷம். அப்படின்னும் போது நாம் எங்கிட்டு போனாலும் எந்த திசையிலையும் கேப்டனுடைய பணியாற்றுற மாதிரியே எங்களுடைய வாழ்நாள் பூரா இழுக்கு ஒழிச்சு எங்களை விட்டு பிரிஞ்சதா எங்களுக்கு தெரியலை. ஒரு காருக்கு போனோன்னே அந்த காரில் டிரைவராக போய் எப்போ போட்டோன்னே தலைவர் பாட்டு தான் படிக்கும். அதனால அந்த ஓனர் ஹவுஸ் ஓனர்களே நீ விரும்ப என்ன கண்ணு நீங்கள் வந்து போட்டோட உங்கள் தலைவர் பாட்டு பாடுது அப்படி ஒரு உணர்வோடு இருக்கனால என்னைக்கு நம்மளுக்கு வெற்றி உண்டு. ஆனால் வந்து கூடிய சீக்கிரம் அது 2026 நம்ம கைப்பற்றுவோம். புரியுதா உங்களுக்கு? மக்கள் நம்ம பக்கம் இருக்காங்க, நம்ம அதை வந்து தேடி போகாமல் இருக்கான். இதுதான் மேட்ரு வரும்ல. என் அண்ணி இன்னமும் லோக்கல் லெவலில் இறங்கிட்டா நம்ம கொடிதான் சென்னையில் பறக்கும். தலைவர் இருக்கையிலே பறந்துச்சு கால சூழ்நிலைகள். ஆனால் மறுபடியும் நம்ம வெல்வோம், வென்றெடுப்போம்.
கூடிய சீக்கிரம் கோட்டையில தேமுதிக வரப்போறோம்.
தேமுக கோட்டையில கோட்டையில கொடி பறக்குது, தேமுக கொடி பறக்குதுன்றது அந்த பாட்டு உண்மையாகும். இப்போ இந்த பசங்களை எல்லாம் வழி நடத்தணும். இருந்தாலும் அவங்களோட படிப்புக்கு நலனை கருதி அவங்ககிட்ட இருந்து நான் உருவி ஓடியாந்தேன். என் மையனே உற்சாகத்தில் இருப்பேன். அங்கே தலைவர் படம் ஓடுன்னா நான் எங்கேயும் சவாரி வேணும் போகணும், அப்பா அவங்க ஆள் படம் ஓடுதுப்பா அப்படின்னுவேன். அந்த அளவுக்கு நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் குறிப்பாக திருப்புவனம் ஒன்றியத்தை மிஞ்ச தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து ஆயிட்டின் டிரைவராக இருக்கேனே. ஆனால் எந்த நேரமும் கேப்டன் நினைப்புல வண்டி ஓட்டுவேன். பொறுப்புன்றதே எங்கள் கட்சியில் யாருமே நாங்கள் போட்டி போட்டு கேட்டது கிடையாது. தலைவர் இருக்கையிலும் சரி, அண்ணி இருக்கையிலும் சரி, இப்போ தம்பி இருக்கையிலும் சரி, அவங்களாவே மாவட்ட செயலாளர் ஒரு நல்ல டைப்பு. இப்போ இருக்க திருவங்கடை இருக்காப்புலையே சும்மா சொல்லக்கூடாது. அனுபவஸ்தாலிகளுக்கு என்ன கொடுக்கணுமோ வர்றவங்களுக்கு வேலைக்கு வழி விட்டு நீங்கள் இருந்து உற்சாகப்படுத்தணுங்கண்ணே அப்படின்னு சொல்கிற ஒரு அடிப்படையில் நகர் துணை செயலாளராக போட்டிருக்காரு. அதே போல் எங்களுக்கு கிடைச்ச நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் தங்கமான ஆளுங்க, உற்சாகம் கொடுக்குற ஆளுங்க, நல்ல செயல்பாடு. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் ஃபஸ்ட்டு அன்னைக்கே தெரியும்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் துரை மகேந்திரன்.
நீங்க கட்சியில என்ன பதவி இருக்கீங்க?
நான் நகர அவைத்தலைவராக இருக்கேன்.
திருப்புவனம்.
திருப்புவனம். 1982இல் இங்கே திருப்புவனத்தில் முதல் முதல் மன்றத்தை பதிவு செய்து பதிவு எண் நம்பர் வந்து 301. தமிழ்நாடு அளவில் அது வந்து 101இல் ஆரம்பித்து இங்கே 301 200வது மன்றம்.
அப்போ ஏன்னா என்னுடைய வயது 84ல் வந்து என்னுடைய வயது 12. என்னோட அண்ணன் தான் அவர் ஒன்றிய செயலாளர் காந்தி, அவருக்கு வயசு வந்து 15 அப்போ 84ல். அப்போ வந்து கேப்டன்ட்ட அவர் அறிமுகமாகும்போது கால் சட்டை இதை பருவம் அவருக்கு வந்து. அவர் 10த்தை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு மதுரையில் போய் அண்ணா நகர் பேக்கரியில் பேக்கரி தொழில் வந்து கற்றுக்கிட்டு அப்போலேருந்து அண்ணன்ட்ட கேப்டன்ட்ட வந்து அவர் நன்கு அறிமுகமாகி சின்ன வயசுலேருந்து அவரை வந்து பார்த்ததுனால கேப்டன் மனசில் ரொம்ப இடம் பிடிச்சிட்டார் அவர். அப்போலேருந்து எங்கேனாலும் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும், மதுரைக்கு பார்க்க போனாலும், சென்னைக்கு போனாலும், திருப்பணத்துக்கு வந்தாலும், எங்கே பார்த்தாலும் காந்தியை தனியாக வந்து அன்போடு விசாரித்து நலம் விசாரித்து ரொம்ப ஒரு தம்பி மாதிரி ரொம்ப பாசமாக நேசமாக வந்து அவர் மனசில் இடம் பிடிச்சதுனால தான் 2001ல் அவர் தலைமையில் இங்கே திருப்புவனத்தில் மிகப்பெரிய மாநாடு போன்ற ஒரு திருமணத்தை வந்து ஒன்றிய செயலாளராக இருக்கிற எனது அருமை சகோதரர் காந்தி அவர்களுக்கு திருமணத்தை செய்து வச்சார். அடிக்கடி போய் அவர் போய் சந்திப்பார். அந்த சந்திப்பு நான் ரொம்ப சின்ன பையனாக இருந்ததுனால அண்ணனை போய், அண்ணன்னா நான் கேப்டனை சொல்கிறேன், கேப்டனை போய் ரொம்ப சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து எனக்கு சின்ன வயசாக இருந்ததுனால எனக்கு அதிகமாக அப்போ கிடைக்கல. பின்னாடி பல தடவை பல படப்பிடிப்புகளில் சுற்றுப்பயணம் வரையில் நிறைய முறை எங்கள் முதலாளி படப்பிடிப்பு காரைக்குடியில் வந்திருக்கப்ப நிறைய முறை சந்திச்சிருக்கோம், பேசியிருக்கோம், அண்ணனோட புகைப்படம்லாம் எடுத்திருக்கோம். நான் அந்த 12 வயதில் தியேட்டர்களுக்கு சினிமா படங்கள் வந்து அதாவது மக்களை வந்து வரவேற்பு கொடுத்து அங்கே எழுதி போர்டு வைக்கையில் அப்போ எழுதுறது நான் தான். 12-13 வயதில் அந்த போர்டுகளுக்கு எழுதுறது வந்து ஆர்டிஸ்ட் வந்து நான் தான் அப்போவே. அதாவது காசு இருக்காது, பெயிண்ட் வாங்க முடியாது, ப்ரெஸ் வாங்க முடியாது. வேப்பங்குச்சியை தட்டி மாத்திரை இருக்கும், கலர் கலர் மாத்திரை, அதை வந்து சிரட்டையில் ஊற போட்டு அதை வந்து ஊற வச்சு வேப்பங்குச்சியை வந்து தட்டி ப்ரெஸ்ஸாக எழுதி, அதெல்லாம் ஒரு காலம் மலரும் நினைவுகள். அது 14-15 வயசு அந்த காலகட்டம். நாங்களும் இப்போ பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-42 ஆண்டு காலமாக அண்ணனை வந்து ரொம்ப நேசிக்கிறோம். நாங்கள் வந்து எங்கள் நரம்பு ரத்தத்துலலாம் வந்து ஊறி போயிருக்கு. அவர் வந்து அண்ணன் வந்து இன்றைக்கும் டிவியில் அவருடைய பாடல்களோ படங்களோ வந்துருச்சுன்னா பார்க்கையிலே கண்ணீர் வந்துடும். ஒவ்வொரு பாடல்கள்லையும் அவ்வளோ அழகாக இருப்பார். இப்போவும் நைட்டு படுக்கையில் ஒவ்வொரு பாடல்களை அவருடைய பாடல்களை பார்த்துட்டு அவருடைய டான்ஸ் மூமெண்ட்டு, டான்ஸில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கமலஹாசனுக்கு அடுத்து பிரபுவுக்கு அடுத்து மிகப்பெரிய டான்ஸரு. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஒவ்வொரு பாடல்லையும் அவருடைய நளினம், அவர் நடனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒன்று ஒன்று ரசித்து பார்த்துட்டு தான் நான் வந்து படுத்து தூங்குவேன், எனக்கு தூக்கமே வரும். அப்போலேருந்து எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படியான பாடல்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாடல்கள்லையும் அவருடைய அசைவுகள் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து நாங்கள் வந்து அப்போலேருந்து இருக்கோம். 42 ஆண்டு காலமாக இருக்கோம் நாங்கள்.
ஆனா இப்ப கேப்டன் இல்லாத ஒரு சட்டசபை தேர்தல் நம்ம பார்க்க போறோம். அது எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
2005 கேப்டன் வந்து மாநாடு நடத்தி மிகப்பெரிய 27 லட்சம் பேர் கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய மாநாடு நடத்திட்டு அடுத்த முறையாக சுற்றுப்பயணம் வந்தது முதல் முதல் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தான். மிகப்பெரிய மாநாடாக வந்து அந்த வரவேற்பை வந்து நாங்கள் கேப்டனுக்கு இங்கே திருப்புவனத்தில் கொடுத்து மிகப்பெரிய வரவேற்பு. அவரே எங்களை கூப்பிட்டு சிவகங்கையில் வச்சு சிவகங்கை மாவட்டத்தில் நீங்கள் தான்டா பெஸ்ட்டு அப்படின்னு பாராட்டினார். ஒவ்வொரு முறையும் அதே மாதிரி எங்களை வந்து பாராட்டுவார். அவருக்கு பெரிய இழப்பு தான். அவர் தன்னை வந்து அவர் மரணிச்சிட்டாரு. தன்னை வந்து விதையா விதைச்சு இன்னைக்கு விருட்சமாக வளர்ந்து தேமுதிகவுக்கு மீண்டும் வந்து ஒரு எழுச்சியை கொடுத்துட்டாரு. அந்த எழுச்சியை வந்து அன்னியார் வந்து அப்படியே கொஞ்சம் கூட தொய்வு இல்லாமல் இன்னைக்கு உள்ளம் தேடி இல்லம் நாடின்ற ஒரு சுற்றுப்பயணம். அந்த சுற்றுப்பயணத்தை நாங்கள் அன்னியார் எங்கே வந்தாலும் மதுரை வந்தாலும் திருப்புவனத்திலேயே மிகப்பெரிய 2 பொதுக்கூட்டமும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தியிருக்கோம். மதுரை வந்தாங்கனாலும் சரி, அவங்க சொந்த ஊர் விருது அருப்புக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற ராமானுஜபுரம் அன்னியார் வந்தாலும் சரி, தொடர்ந்து அவங்கள வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
ராமநாதபுரம்.
தேனி போவாங்க, கூடயே போவோம், அன்னியாரை பார்ப்போம், ஃபோட்டோ எடுப்போம். இப்போ இதுக்கு திருநெல்வேலி கல்யாணத்துக்கு வந்தாங்க, தொடர்ந்து போகிறோம். பார்த்தசாரதி அண்ணன் கல்யாணத்துக்கு போனோம், அன்னியாரை பார்த்தோம். இந்த மிக சிறப்பாக கட்சியை வழி நடத்துகிறாங்க. திருப்பணம்னாலே அவங்க மனசில் வந்து நாங்கள் ஒரு நீங்காத இடத்த அண்ணன் எப்படி அண்ணேட்ட எப்படி இருந்தோமோ அதே மாதிரியே அன்னியார்ட்டையும் நாங்கள் நீங்காத இடத்த பிடிச்சிருக்கோம். திருப்பணம் 2 கூட்டம்.
ஆனா இப்ப தேமுதிக வரலாற்று சாதனையிலேயே மிகப்பெரிய ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம் வந்து மாநாடு மாதிரி நடத்துனது வந்து திருப்புவனம் தாங்கிற பேர் வந்து உலக அளவுல ஃபேமஸ் ஆச்சு. இப்ப நம்ம இவர் மடப்புரம் காவலாளி கொலை வழக்கு வந்து மிக சிறப்பா வந்து பெரிய பொதுக்கூட்டம் தமிழ்நாடு மெச்சுற அளவுக்கு நீங்க பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த பொதுக்கூட்டத்தை பத்தி நீங்க சொல்லுங்க.
வந்து அந்த கட்சி ஆண்டு விழா செப்டம்பர் 14 2023 ஆண்டு விழாவுக்கு பொதுக்கூட்டம் தமிழ்நாடு அளவில் நடத்த சொல்லிட்டாங்க. சிவகங்கை மாவட்டம் மட்டும் நாங்கள் நடத்தாமல் இருந்தோம். அன்னியார் மதுரை வந்திருந்தாங்க. அப்போ அன்னியாரை போய் சந்திக்க போகையில் ஏன் நடத்தலைன்னு கேட்டாங்க. இல்லை நீங்கள் வரணும் அப்படின்னு நாங்கள் டேட்டு கேட்டோம். டேட்டு கேட்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அப்புறம் டேட்டு ஒதுக்கி கொடுத்தாங்க. மிகப்பெரிய பொதுக்கூட்டம் திருப்புவனத்தில். அதுக்கப்புறம் இப்போ மடப்புரத்தில் அஜித்குமார் காவலாளிகளால் அடித்து கொல்லப்பட்டதுனால ஒரு 3 நாள் கேப்பு தான். 3 நாள் 4 நாள் டயத்தில் மிகப்பெரிய எழுச்சியான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை எந்த கட்சியும் திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியும் செய்யாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை வந்து நாங்கள் சந்தை திடலில் திருப்புவனத்தில் நடத்தி காமிச்சிருக்கோம். அன்னியார் மிக எழுச்சியாக மிக சிறப்பாக பண்ணுறாங்க. முன்னாடி வந்து தலைவர் வந்து அரசியல் வந்து கொஞ்சம் அதாவது ரொம்ப நல்லவராக இருந்துட்டார். அரசியலில் வந்து கொஞ்சம் சூது இதுகெல்லாம் சூது வாது இதெல்லாம் இருக்கணும். அது வந்து காலக்கணிதத்தில் கொஞ்சம் தவறு நடந்துருச்சு. இப்போ பரம அரசியல் என்கிற பரமபத விளையாட்டில் தாயக்கட்டைகளை உருட்டி நம்ம வந்து ஏணி மேலே ஏறி உக்காந்துருந்தோம் கட்சியை ஆரம்பித்து 5 வருஷம். அதுக்கப்புறம் சில துரோகி எதிரிகளால் விஷ பாம்பு கொத்தி நம்மளை இறக்கி விட்டுருச்சு கீழே. திரும்ப இப்போ அந்நியார் வந்து மறுபடியும் தாயக்கட்டைகளை உருட்டி அந்நியார் நம்மளை ஏணி மேலே போய் ஏறி உட்கார வைப்பாங்க. இந்த அரசியல் 2026 நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
இப்ப தேமுதிக வந்து யார் கூட கூட்டணி அமைச்சாலும் நீங்க வேலை பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க?
எந்த கூட்டணியாக இருந்தாலும் நாங்கள் வேலை பார்ப்போம். அந்நியாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ கூட உள்ளம் தேடி இல்லம் நாடி மணப்பாறை வந்தாங்க. நாங்கள் மணப்பாறை போயிட்டு அந்நியாரை பார்த்துட்டு தான் வந்தோம். அந்நியார் ஒவ்வொரு அசைவுலையும் நாங்கள் வந்து பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கோம்.
நீங்க திருப்பணத்துல திருச்சிக்கு போறீங்களா பாக்குறதுக்கு?
ஆமாம், கண்டிப்பாக எங்கேனாலும் போவோம். தேனி போவோம், நெல்லை போவோம், எங்கேனாலும் போவோம் நாங்கள். இதுக்கு காரணம் வந்து எங்கள் தம்பி அலாவுதீன், நகர் செயலாளர் அலாவுதீன் தான் காரணம். அவர் தான் எங்களை வந்து ஒரு தூண்டுகோலாக, விளக்கு எரிகிறதுக்கு எப்படி ஒரு தூண்டுகோல் தேவைப்படுதோ இவர் எங்களை தூண்டி தூண்டி வந்து வாங்க போவோம் அப்படின்னு ஆர்வத்தை காட்டி இவர் எங்களை கூட்டிகிட்டு போயிடுவார். எந்த கூட்டணிக்கு போனாலும் சிறப்பான வெற்றி பெறுவோம். நம்மளை வந்து சுருக்க பார்க்குறாங்க கொஞ்சம் இடங்கள் கொடுத்து. அதெல்லாம் தாண்டி இந்த உள்ளம் தேடி இல்லம் நாடி பயணம், அடுத்து ஜனவரி 9 கடலூரில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாநாடு, இதெல்லாம் வந்து நம்ம இந்த பெரிய தலைமை தாங்குற கட்சிகளுக்கு நம்ம காமிச்சு அதிக இடங்களை அந்நியார் பெறுவார்கள். நிச்சயமாக அதிக அளவில் எம்எல்ஏ இந்த முறை கண்டிப்பாக 2026 சட்டசபைக்குள்ள நிச்சயம் நுழைவோம்.
உங்க மாவட்டம், உங்க நகரம், உங்க ஒன்றியம் இவங்களுடைய செயல்பாடுகளை பத்தி வந்து
மிக சிறப்பாக இருக்குது எங்கள் மாவட்டம். எந்த போட்டியும் இல்லை, பொறாமையும் இல்லை, அணிகள் இல்லை, பிளவு இல்லை, எல்லாமே ஒற்றுமையாக செயல்படுறோம். ஒன்றியம் 2 ஒன்றியம் இருக்கும், நகரம் இருக்கும், மாவட்டம் அதே மாதிரி நல்ல மாவட்ட செயலாளர் எங்களுக்கு கிடைச்சிருக்காரு. மாவட்ட செயலாளர் அண்ணன் திருவேங்கடம். எல்லாமே ரொம்ப ஒற்றுமையாக இருப்பான். சிவகங்கை மாவட்டம் ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்கன்னு அந்நியார்கிட்டயே பேர் எடுத்திருக்கோம்.
இப்ப பிரபாகரன் தம்பி வந்து எம்பி தேர்தலாக நிக்க போறாங்க, எம்எல்ஏக்கு நிக்க போல அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை வருது. நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க அந்த அப்படியே?
எம்பி தேர்தலில் வெற்றியை வந்து தட்டி பறிச்சுட்டாங்க. வெற்றி வாய்ப்பை நம்ம இழக்கலை, வெற்றி வாய்ப்பை தட்டி பறிச்சுட்டாங்க. ஆளும் அதிகார வர்க்கம் வந்து பவரை யூஸ் பண்ணி தட்டி பறிச்சுட்டாங்க. அந்த வெற்றி வந்து மீண்டும் வந்து அதே வெற்றியை திரும்ப பெறணும். அதே விருதுநகர் பார்லிமெண்ட் தொகுதியில் தம்பி வந்து நிற்கணும். சட்டமன்றத்துக்கு அண்ணி வந்து வீரமங்கை வேலு நாச்சியாரா உள்ளுக்குள்ளே சட்டமன்றத்துக்குள்ளே நுழையணும். தம்பி வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே நுழையணும். ஆனால் மாமா எல்கே சுதீஷ் வந்து ராஜ்யசபாக்குள்ளே நுழையணும். இது என்னுடைய ஆசை.
இப்ப தேவர் குரு பூஜைக்கு வந்து தம்பி பிரபாகரன் வந்து வாராருன்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கேன். நீங்க அவரை வரவேற்கிறதுக்கு அப்படின்னு இருக்கீங்க?
திருப்புவனம் எல்கை டெம்பிள் சிட்டி அருகில் பைபாஸில் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்க காத்திருக்கோம். 30ஆம் தேதி மிகப்பெரிய எழுச்சியோட வரவேற்பு மாவட்ட செயலாளர் அண்ணன் திருவேங்கடம் தலைமையில் மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து நாங்களும் பின்தொடர்ந்து ஐயா குரு பூஜை ஐயா தேவர் ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு நாங்களும் பின்தொடர்ந்து செல்வோம்.
ஐயா உங்க பேரியா?
என் பேர் கே பழனி.
கட்சியில என்ன பொறுப்புலையா இருக்கீங்க?
மாவட்ட தொழிற்சங்க தலைவராக இருக்கேன்.
ஐயா பிரபாகரன் அவர்கள் வந்து தேவர் குருபூஜை ஐயாவுக்கு வராங்க, வரவேற்க தயாரா இருக்கீங்களா?
ஆமாம். வரவேற்கு தயாராக இருக்கோம். ஏற்கனவே அந்நியார் வந்தாங்க, அவங்கள வரவேற்கிறதுக்கு கூட வந்தோம். அதே மாதிரி அதை விட ஒரு மடங்கு பிரபாகரனுக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். அதே மாதிரியா கடலூர் மாமா இப்போ மாநாடுக்கு ஏன்னா அதிக மக்களை திரட்டி நாங்கள் கொண்டு வந்து அந்த சிவகங்கை மானாமதுரை தொகுதியில் திருப்பணம்னு நாங்கள் காமிக்கிறோம்.
இப்ப நீங்க கேப்டன் இல்லாத ஒரு தேமுதிக இப்ப போயிட்டு இருக்கு, சட்டமன்ற தேர்தல் சந்திக்க போறோம், அது எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து இழப்பு தான். இருந்தாலும் அந்நியார் இருக்காங்க. ஏன்னா அவங்கள வச்சு அவங்கள எந்த கட்சியில் கூட்டணி சேர்ந்தாலும் நாங்கள் வந்து பின்னாடியாக நிற்போம்.
உங்களுடைய நகரம், உங்களுடைய மாவட்டத்துடைய செயல்பாடுகள் எப்படி?
எல்லாமே இருக்குது. எங்களுக்கு மாவட்ட செயலாளர் அமைஞ்சது வந்து ஒரு தங்கமானவர். அவர் மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் இனிமேல் இருக்க முடியாது. அதே மாதிரி நகரம், ஒன்றியம், இங்கே எல்லா பேருமே அனைவரும் வந்து பாகுபாடு இல்லாமல் ஒரே மாதிரியாத்தே இருக்கும். எந்த ஜாதி மதம் எதுவுமே கிடையாது எங்களுக்கு. அன்னைக்கு கேப்டன் என்ன இதில் இருந்தாலோ அதே அளவு தான் இப்பயும் நாங்கள் வந்து இந்த திருப்பணத்தை வழிபடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏன் நீங்க எத்தனை காலம் வருஷமா ஐயா கட்சியில?
நான் 30 வருஷமாக நான் கஷ்டப்படுற காலத்துலேருந்து நான் இந்த கட்சியில் இருக்கேன், மண்டலத்தில் இருக்கேன்.
இப்ப நீங்க இந்த கட்சியில எதுக்காக சேர்ந்திருக்கீங்க? இவ்வளவு வருஷமா இருக்கு.
கேப்டனுக்காக, கேப்டன் அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். கேப்டனுக்காக கடைசி வரைக்கும் எங்களுக்கு கடைசி வரைக்கும் எந்த கட்சியிலையும் நாங்கள் சேரல, எந்த கட்சி கூப்பிட்டாலும் நாங்கள் போக மாட்டோம். எங்கள் உயிர் உள்ள வரை எங்களுக்கு கேப்டன் தான். கடைசி வர வரைக்கும், மூச்சு வரைக்கும் எங்களுக்கு கேப்டன் தான்.
பிரபாகரன் தம்பி வந்து எம்பி தேர்தலில் தான் நிக்க போறாங்க, எம்எல்ஏ நிக்க போலன்னு ஒரு பேச்சுவார்த்தை வருதுயா?
இல்லை, எம்எல்ஏ நிற்கட்டும். அவர் நின்னா கண்டிப்பாக வந்து அவர் நம்ம கேப்டனுடைய நிறத்தை அவர் நிரப்பணும் தமிழ்நாட்டு லெவலில். அதனால் வரணும், கண்டிப்பான முறையில் அவர் வரணும்.
அவர் வழியில வரணும்.
ஆமாம், கண்டிப்பாக ஜெயிப்பார், கண்டிப்பாக ஜெயிப்பார். எம்பி தேர்தலாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ தேர்தலாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிப்பார் அவர்.
ஐயா, இப்ப தேமுதிக யாரு கூட கூட்டணி போனாலும் நீங்க வேலை பார்க்குற ரெடியா இருக்கீங்களா ஐயா?
கண்டிப்பாக யாரோட சேர்ந்தாலும் எங்களுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே கொடுத்து நாங்கள் வந்து ஜெயிக்க வைப்போம்.
சலாம் அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம்.
இப்ப தேமுதிக வந்து நீங்க ஒரு நகர செயலாளராக ஒரு முஸ்லீமா இருக்கிறீங்க. ஆனா மிச்ச ஒவ்வொரு இதுலயும் கட்சியிலும் பாத்தீங்கன்னா சாதி மத பாகுபாடு இருக்கு. தேமுதிக வந்து எப்படிப்பா இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
தேமுதிக வந்து சாதிக்கு அப்பாற்பட்ட கட்சி. அதில் வந்து முஸ்லீம் இதெல்லாம் சொல்லவே கூடாது. தலைவரோட என்ன இந்தியன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலைவன் இல்லடா. தேமுதிக ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி.
சரிப்பா, இப்ப நீங்க என்ன பதவியில நீங்க தேமுதிக பத்தி வந்து சொல்லுங்க பாய்.
நான் வந்து திருப்புவனம் தேமுதிக நகர் செயலாளர் இருக்கேன். மன்றத்திலிருந்து மன்றமாக இருக்கும்போது நகர் செயலாளர் இருந்தேன். மன்றத்திலிருந்து அண்ணன் காந்தியனுடைய பயணிச்சுக்கு இருக்கேன். அண்ணன் மகேந்திரனே, அண்ணன் பழனியனே, கண்ணனே, காளீஸ்வரன், தெய்வேந்திரன், இவங்கெல்லாம் எல்லாரோட ஒத்துழைப்போட சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். மீண்டும் பண்ணுவேன்,
இப்ப பிரபாகரன் தம்பி வந்து தேவர் குருபூஜைக்கு வந்துட்டு இருக்காங்க. அது திருப்புவனத்துல நீங்க ஏற்பாடு எதுவும் பண்ணிருக்கீங்களா வரவேற்கிறதுக்கு?
கண்டிப்பான முறையில் பண்ணுவான். அது ரெடி பண்ணிக்கிறேங்க. எல்லாமே சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுப்பேன். திருப்புவன வரவேற்பு வந்து தம்பி பிரபாகரன்களை அந்நியாருக்கே தெரியும் எப்படி வரவேற்பு கொடுப்பாங்க, எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு மாவட்ட கழக செயலாளர் திருவேங்கடவர் தலைமையிலும் திருப்புவன நகர் ஒன்றிய சார்பில் சிறப்பான ஒரு வரவேற்பு அளிக்க காத்து கொண்டு இருக்கிறோம்.
இப்ப வந்து கேப்டன் வந்து இல்லாத ஒரு தேர்தலை நம்ம சந்திக்க போறோம்.
கண்டிப்பா
அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க பாய்?
கேப்டன் இல்லாதது ஒரு வருத்தம் தான். ஆனால் அந்த இடத்த வந்து அந்நியார் அவர்கள் திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த மீட்டிங்காக இருந்தாலும் எந்த ஊர்வலமாக இருந்தாலும் அந்நியார் அவர்கள் வழி நடத்தி சிறப்பானது ஒரு எங்களுக்கு தக்க ஆலோசனைகள் வழங்கி கொண்டிருக்காரு.
இப்ப உங்களுடைய மாவட்ட செயல் அந்த இது எப்படி நல்லா போயிட்டு இருக்கா பாய்? எப்படி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, எல்லாம் நல்ல மாதிரி போயிட்டு இருக்காங்க?
இல்லையா? அதாவது எங்கள் மாவட்ட செயலாளர் வந்து மன்றத்திலேருந்து வந்தவர். அதே மாதிரி 2005 கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவர் தான் மாவட்ட செயலாளர், சீனியர் மாவட்ட செயலாளர். தமிழ்நாட்டில் வந்து தேமுதிக பல மாவட்ட செயலாளர் மாற்றிருக்காங்க. ஆனால் மாறாத மாவட்டம் அன்னை திருவேங்கடம் அவர்கள் தான். எங்களுக்கும் இல்லை இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு சிறப்பான ஒரு ஒத்துழைப்பு, திறம்பட செயல்படுறோம்.
இப்ப
அதுபோக 2016 வந்து எல்லா எம்எல்ஏ தூக்குனாங்க, 5 கோடி 10 கோடி கொடுத்து. ஆனால் இவருக்கு ஸ்பாட்ல 5 கோடி கொடுத்து வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த காசே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் மட்டும்தான் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு உத்தமர் அவர் அண்ணன் திருவேங்கடம்.
இப்ப தேமுதிக யாரு கூட கூட்டணி வச்சாலும் நீங்க திருப்புவனத்துல வேலை பார்க்குற ரெடியா இருக்கீங்களா?
தலைமை என்ன ஆணையிட்டாலும் அது ரெடியாக காத்து கிடக்குறான்.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
உங்க பேருண்ணே?
என் பேர் தெய்வேந்திரண்ணே.
எந்த ஊருண்ணே?
திருப்புவனம் தானே.
அண்ணே கட்சியில எதுவும் பதவியில இருக்கீங்களா?
ஆமாண்ணே, கட்சியில் இருக்கேண்ணே.
என்ன இதுல இருக்கீங்க?
திருப்புவனம் கேப்டன் மன்ற நகர செயலாளர் இருக்குண்ணே.
அண்ணே தேமுதிக வளர்ச்சி எப்படி இருக்கு திருப்புவனத்துல?
திரு சூப்பராக இருக்குதுங்கண்ணே.
என்ன மாதிரி செயல்பாடுகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாமே தலைமை என்ன சொல்லுதோ அதை பார்த்து நாங்கள் கட்டுப்பட்டு எல்லாமே ஆணை கிணக்கு நான் எல்லாமே கட்டுப்பட்டு செய்கிறோம்ண்ணே.
இப்ப வரக்கூடிய தேமுதிக யார் கூட கூட்டணி வச்சாலும் வேலை பார்க்க ரெடியா இருக்கீங்களா?
தலைமை என்ன சொல்லுதோ அதை கட்டுப்பட்டு நாங்கள் நடப்போம்னு செயல்படுவோம்ண்ணே.
வணக்கண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே.
உங்க பேருண்ணே?
என் பேர் பாலகுரு.
எந்த ஏரியாண்ணே?
நாங்கள் திருப்புவனம் புதூர்ண்ணே.
சரி, இப்ப திருப்புவனத்துல வந்து கேப்டன் தேமுதிக நிலைமை எப்படின்னு இருக்கு?
தேமுதிக ரொம்ப சிறப்பாக இருக்குண்ணே.
இப்ப தேமுதிக வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலில் யார் கூட கூட்டணி வச்சாலும் வேலை பார்ப்பீங்களா, இல்லாட்டி யார் கூட முக்கியமா கூட்டணி நினைக்கிறீங்களா?
இல்லைண்ணே, கண்டிப்பாக யார் கூட வச்சா நாங்கள் வேலை வைப்போம்.
கேப்டன் இல்லாத ஒரு தேமுதிக வந்து கேப்டன் இல்லாத ஒரு சட்டசபை மன்ற தேர்தல் சந்திக்க போற தேமுதிக, அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, கேப்டன்லாம் சட்டசபை வந்து நான் சந்திக்க போகிறோம். ஆனால் அதோட துடிப்பாக தான் வேலை பார்ப்போம். கேப்டன் இல்லாத அதுக்கு மேலே துடிப்பாக வேலை பார்ப்போம். ஏன்னா கேப்டனோட மனசை நாங்கள் நெஞ்சில் வச்சு அவரோட நாங்கள் வந்து ரொம்ப துடிப்பாக வேலை பார்ப்போம்.
ஆனா இப்ப தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களுடைய செயல்பாடு எப்படின்னு இருக்கு?
விஜயபிரபாகரனோட தம்பியோட செயல்பாடு ரொம்ப சிறப்பாக இருக்குண்ணே.
உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய நகரம், இவங்களுடைய செயல்பாடு எல்லாம் எப்படி இருக்கு?
எங்கள் மாவட்டம், எங்களோட ஒன்றியம், எங்களோட நகரம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.